அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். BT BRT exam 2024 30 நாட்களில் நம்மளுடைய இலக்கை அடைவது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்மளுக்கு ஜனவரி 7, 2024 தேர்வுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இது உங்களுக்கான ஒரு இறுதி வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு உங்களுக்கான வாய்ப்பாக மாற்றுவதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஆனால் இப்போ நம்மளுக்கு டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த ஜனவரி 7ன்னு சொல்லும்போது நிறைய பேருக்குள்ள ஒரு மனதுக்குள்ளார ஒரு பயம் இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் பிப்ரவரி 4ன்னு எப்போ தேர்வு வந்து போஸ்ட்போன் ஆகுதுன்னு சொன்னாங்களோ அதுலேருந்து அந்த பயம் வந்து கொஞ்ச நாள் வந்து போயிருந்தது. சரியாக படிக்கலை யாரும், என்ன படிக்கிறது, எது என்ன செய்கிறது அப்படின்னு ஒரு பிளான் இல்லாமல் ஏதோ ஒன்று படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. சரியான முறையில் நிறைய பேர் படிக்கலை. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் அப்படி தான் இருந்தாங்க. இப்போ நியூ இயர் வந்து வந்துச்சு. இப்போ மறுபடியும் அவங்கக்கிட்ட பயம் வந்துச்சு. ஐயோ இன்னும் இவ்வளோ நாள் இருக்கே, நம்மளால் படிக்க முடியுமா? ஏற்கனவே என்ன சொன்னாங்களோ அதையே மீண்டும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் முன்கூட்டியே உங்ககிட்டலாம் சொல்லியிருந்தேன், முன்னாடியை விட இப்போ தான் போட்டி அதிகமாக இருக்குது. தேர்வுக்கு விண்ணப்பித்த இந்த 42,000 பேர் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ போட்டி ஆரோக்கியமாக இருக்க போது. ஆனால் நீங்கள் மற்றவங்களை வந்து போட்டியை எடுத்துக்க வேணாம். நான் ஏன் இந்த பாயிண்ட்டை சொல்கிறேன்னா, நம்ம மிக கவனமாக செயல்படக்கூடிய இந்த காலம் வந்து இந்த ஒரு மாதம்தான். ஏன்னா ஒரு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் சுத்தமாக படிக்காதவங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏற்கனவே படித்து ரெடியாக இருந்தேன்னா நீங்கள் ஸ்டேட் லெவலில் ரேங்க் வாங்குறதுக்கு இது ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம எடுத்துக்கொண்டு தினந்தோறும் நம்ம படிக்கணும். அதே போல் இந்த 30 நாட்கள் வந்து கவன சிதறல் இல்லாமல் முழுக்க முழுக்க படிப்பை பற்றி மட்டுமே யோசிக்கணும். தேர்வு நல்ல முறையில் எழுதணும், நம்ம வேலைக்கு போகணும். இதை மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். மற்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து யோசனையில் வரக்கூடாது மைண்டுக்குள்ளார. அப்படி வந்ததுன்னா சரியாக படிக்க மாட்டோங்க. ஏன்னா நான்லாம் அந்த இடைப்பட்ட அந்த ஒரு மாதம் படிக்கும்பொழுது எனக்கு முழுக்க முழுக்க ஏதாவது ஒரு ஃப்ரீ டைம் கிடைச்சதுன்னா உடனே ஏதாவது எடுத்து பார்ப்பேன். புக்கையோ இல்லை வேறு ஏதாவது நான் ஏற்கனவே எழுதி பார்த்ததையோ ஏதோ ஒன்று எடுத்து பார்ப்பேன். எனக்கு வந்து டைம் கிடைச்சதுன்னா அது பார்க்கணும், ஏதாவது நம்ம புக்கை பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது பார்க்கலாமா. முழுக்க முழுக்க சிந்தனை எல்லாமே அதை பற்றி மட்டும்தான் எனக்கு இருந்தது. மற்றதை பற்றி ஐயோ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கலாம் அப்படிலாம் எனக்கு தோணவே இல்லை. சரிங்களா? என்னை வந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். எனக்கு அந்த ஒரு மாதம் வந்து மிக முக்கியமானதாக இருந்தது. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எஃபோர்ட்டை வந்து கொடுத்தேன். எனக்கு வந்து அது பயனுள்ளதாக இருந்தது. அதுதான் உங்ககிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கேன். 30 நாட்கள் போதும், கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எந்த யூனிட் வேணாலும் படிக்கலாம். ஆனால் நீங்கள் பிளானை வந்து இனிமேல் பார்த்தோன்னா ஜனவரி 31 வரைக்கெல்லாம் போடக்கூடாது. இடையிலே முடிச்சிடணும். இனிமேலாம் ரிவிஷன் தான் போயிட்டே இருக்கணும். எத்தனை ரிவிஷன் வேணாலும் கொடுங்க, தப்பே இல்லை. நம்ம எந்த அளவுக்கு ரிவிஷன் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சரியான முறையில் விடையளிக்க போகிறோம். ஏன்னா டவுட் வராதுங்கள, ரெண்டு ஆப்ஷன் இதுவா அதுவா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். ஆனால் நீங்கள் மீண்டும் மீண்டும் ரிவிஷன் பண்ணிங்கன்னா அந்த டவுட் வராமல் இதுதான் இந்த கேள்விக்கு பதில் அப்படிங்கிறது நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இப்போல்லாம் ரிவிஷன் தான் போயிட்டுருக்கணும். இன்னும் படிக்கவே இல்லை, இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குன்னா தயவுசெய்து அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லா பகுதிகளையுமே படிங்க.
எதையும் ஒமிட் பண்ணக்கூடாது. ஒரு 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 யூனிட்னா ஃபுல்லாகவே அதில் ப்ராப்ளம்ஸ் இருக்கும் ஒரு சில மேஜருக்கு, அதை நம்ம விட்டுருணுலாம் முன்னாடி நினச்சிருப்பீங்க. இப்போ அதுவும் விடக்கூடாது. ஏன்னா டைம் கிடச்சிருக்குங்களா, எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக ரெடி ஆகணும். மற்றவங்கள போல் யோசிக்கக்கூடாது. நம்ம ஃபுல்லாக நம்மளால் என்ன முடியுமோ 100% வந்து சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு போகிறோம். விடாமுயற்சி செய்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே வெற்றி கிடைக்க தான் போகுது. நல்லா எழுதி பார்க்கணும். நிறைய பேர் எழுதியே பார்க்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு வந்து மைண்டில் அது ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல. நான்லாம் அந்த படிக்கிற டைமில் நோட்டு நிறைய நோட்டு வச்சுப்பேன். மட்டி நோட்டு அந்த வச்சுக்கிட்டு எழுதி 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 பார்ப்பேன். எழுதி அதாவது not only maths மட்டும் கிடையாதுங்க, தியரி தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். எழுதி எழுதி பார்க்கும்போது எனக்குள்ளார ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அது ஒரு அதை எழுதும்போது நிறையவுக்கு ஒரு சந்தோஷம், நிறையவுக்கு நம்மளுக்கு மனதில் வந்து நல்லா பதியும். அதுக்கு தான் ஒன்று சொன்னேன், ஹிண்ட்ஸ் எடுத்துக்குங்க. ஒரு யூனிட் அப்படின்னா சும்மா ஒரு 5 பக்கத்துக்குள்ளார நம்மளுக்கு புரியிற மாதிரி. ஏன்னா நீங்கள் எழுதுறத மற்றவங்க படிக்கல, இல்லை நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. அதனால் நீங்களே உங்களுக்கு புரியிற வகையில் அப்படியே ஒரு குழு வேடு மாதிரி ஒரு யூனிட்டையே ஒரு 4 பக்கத்தில் 5 பக்கத்தில் சுருக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எந்நேரமும் எடுத்து அதை பார்த்துக்கலாம். ஏன்னா மறுபடியும் லைன் பை லைனாக புக்கை வச்சு வாசிக்கணும்னாலும் முடியாது. நீங்கள் மெட்டீரியலை வச்சுக்கிட்டு ஃபுல்லாக உட்காந்தாலும் டைம் தான் வேஸ்ட் ஆகும். ரிவிஷன் அப்படின்னா என்ன, 2-3 டைம் ரிவிஷன் பார்த்துக்கணும். இந்த டைமில் ரிவிஷன் எப்படி பண்ணணும், ஹிண்ட்ஸ் எடுத்திருப்பீங்க. அதை வந்து மறுபடியும் ஒரு கிளான்ஸை பார்த்தாலே நம்மளுக்கு எல்லா கான்செப்ட்டுமே ஞாபகம் வரும். ஷார்ட்கட் வந்து பொறுத்த வரைக்கும் இது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் ஒன்று, நம்ம வந்து ரிட்டன் எழுதி வந்து மார்க் எடுக்க போகிறதில்ல அப்படிங்கிறத எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கு எப்படி புரியுதோ, உங்களுக்கு எப்படி எளிமையாக முறையில் ஞாபகம் வச்சுக்க முடியுதோ அது நம்மளே உருவாக்குறது பேர் தான் ஷார்ட்கட்டு. அடுத்தவங்க சொல்லித்தர ஷார்ட்கட்டு கொஞ்ச நாள் ஞாபகம் இருக்கும், போயிடும். அப்புறம் நீங்களே கண்டுபிடிங்க, ஒன்றும் தப்பு இல்லை, தான் நாட்கள் இருக்குது. நீங்களாக கண்டுபிடிச்சி ஷார்ட்கட்லாம் ஞாபகம் வச்சுங்க. ஒன்றும் ரிட்டன்லாம் எழுத போகிறதில்ல. ஒரு சில கான்செப்ட் வந்து புரியாது தான், அதை நம்ம தான் புரிய வச்சுக்கணும், சரிங்களா? அதனால் எப்படி வேணாலும் படிங்க. நம்ம வந்து நான் அப்ஜெக்டிவ் டைப் தான் எழுத போகிறோம். அதனால் நீங்கள் வந்து கொண்டு பக்கம் பக்கமாக எழுத போகிறதில்ல, அதுக்கு மார்க்கும் கிடையாது. அதை உணர்ந்து எல்லாமே நல்லா படிங்க, ஹிண்ட்ஸ் எடுத்து எழுதுங்க. இப்போ பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் மேஜரில் நல்ல டேலண்டாக இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, மேஜரில் நல்லா ஸ்கோர் பண்ணிவிட்டு இந்த எஜுகேஷன் சைக்காலஜிக்கு அந்த 40 மார்க்கில் அவங்களுக்கு மதிப்பெண்களே வராமல் நிறைய பேர் வந்து வேலைவாய்ப்பு இழந்து, ஏன்னா அந்த 40 மார்க் இப்போல்லாம் கெஸ் பண்ணவே முடியல. எங்கேருந்து வருது, எந்த புக்குலேருந்து கேட்குறாங்கன்னு யாருக்குமே தெரியல. ஏதோ ஒரு ஆப்ஷன் நம்ம அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சில வினாக்கள் தான், அதுவுமே 3-4 முறை படித்து கேள்வியை படித்தா தான் புரியுதே நமக்கு. அப்போ அந்த 40 மார்க் டிசைடிங் ஃபேக்டராக இருந்தது. அதனால் நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைக்கல. என்னால் நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். ஏன் இதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, உங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனையே கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய மேஜர்லேருந்து தான் 150 வினாக்களும் வருது. அப்போ இதை விட நம்மளுக்கு வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். சூப்பராக எல்லாமே நமக்கு ஏற்றபோல் கைகூடி வந்துச்சு.
அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். இந்த 30 நாட்கள் எவ்வளோ வேணாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், வேறு எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. எக்ஸாம் வந்து நல்லபடியாக நம்ம வந்து எழுதணும். ஏற்கனவே நம்ம சொன்னது போல் ஒரு தேர்வில் வெற்றி பெறுவது எவ்வாறு என்பதை காட்டிலும் ஏற்கனவே நடைபெற்ற தேர்வுகளில் நாம் எதன் மூலம் வெற்றி பெற முடியவில்லை, அந்த காரணங்களை கண்டுபிடிச்சி அதை சரி செஞ்சாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உங்களுக்கும் தெரியும். யோசிக்கணும். நம்ம இதுக்கு முன்னாடி நான்லாம் ஒரு தேர்வு முடிஞ்சுன்னா அப்படியே அதோட தூக்கி போடுற பழக்கம் எனக்கு எப்பயுமே வந்ததில்லை. அதை முடிச்சுட்டு விடிய ஆன்சருக்கு கவர்மெண்ட்டு விட்ற இப்போல்லாம் வந்து உடனே விட்டுறாங்க. அப்போல்லாம் கவர்மெண்ட் வந்து விடாமல் கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம வந்து என்ன செய்வோம், தூங்காமல் அதில் கேட்டிருக்கக்கூடிய கேள்வியெல்லாம் ஒன்று ஒன்றா எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத புக்கை வச்சுட்டு தேடின அப்போல்லாம். சரி, அப்படி தேடும்போது எனக்கு என்ன கிடைச்சதுன்னா நிறைய அனுபவங்கள் கிடைச்சிது. பரவாயில்ல, இப்படிலாம் கொஷின் கேட்பாங்களா அப்படிங்கிற ஒரு நிறைய ஐடியாஸ் வந்து எனக்குள்ளார அப்போ தான் வந்தது. நான்லாம் உண்மையிலுமே சொல்கிறேன், தூக்கம் இல்லாமல் அந்த இதெல்லாம் ஆன்சர்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சி நம்ம எப்படி தப்பு பண்ணோம், என்ன ரீசனால் தப்பு பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய உணர்ந்து அதெல்லாம் தவறுகள்லாம் திருத்தின பிறகு தான் எனக்கு வந்து அந்த வெற்றிங்கிறது கிடைச்சிது. நான் நினச்சதை வந்து எனக்கு அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்து அப்போ தான் ஏற்பட்டது. அதை தான் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் டெய்லி சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் இந்த 30 நாட்களை சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னால் முடிந்த ஒரு சப்போர்ட் வந்து நான் நிச்சயமாக உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்ருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.